யாழ்ப்பாணம் இணுவில் தெற்கை பிறப்பிடமாகவும் இணுவில் தெற்கு, Canada ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Somasuntharam Sivam அவர்கள் 19/12/2024 வியாழக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சோமசுந்தரம் வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற மனோன்மணி தேவி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற பாலசுப்ரமணியம் மற்றும் ராசம்மா, சோதிமலர், நீதிமலர், தனலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான செல்வராசாத்தி, கந்தையா, அருமைத்துரை, பரம்சோதி மற்றும் முருகையா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கோபிகிருஷ்ணா, பாபுஜி, புரந்தரி, மிருளாயினி, உமையாளினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜனனி, சிவரூபன், ரூபன், சிவசக்தியகுமார், குமார், ஸ்ரீ கோபிகிருஷ்ணா கோபி ஆகியோரது மாமனாரும், திவ்யன், அனுஜன், அக்ஷயன், ஆருயன், மானசா, பவிஷ்ணா, கவின், பவித்ரா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.